ஓய்,
இதெல்லாம் எங்க புடிச்சு வரீங்க என்ன?
சேலை சேலை சாரதா கடைக்கிலிருந்து பிடிச்சிட்டு வர்றோம்.
என்னடா வேணும் உனக்கு?
ஏய், இது எங்க இருந்துடா புடிச்சு வரீங்க?
யாரும் அதெல்லாம் புடிச்சு வரணும்னு நினைச்சிருக்கடா?
அப்புறம்
ஏய், அதெல்லாம் கிடைச்சா இப்ப எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காத பொருள் அதெல்லாம்.
ஏன் கிடைக்காது?
ஆமா, ராணி அம்மா.
எனக்கு ஒரு ரெண்டு புடிச்சு வந்து கூட அந்த மாதிரி.
என்னத்துக்க?
கோமாளி,
எதுக்காக ஒரு நான்
எதுக்குடா?
ஏய் கோமாளி, ஏய் கோமாளி,
ஏய் அப்பா, நீ வாங்கிட்டு பேசுறா போடா கோயம்புத்தூர். அப்பா, எனக்கு ஒரு ரெண்டு புடிச்சு வந்து கொடுங்க அந்த மாதிரி.
அம்மாளுக்கான நம்பி கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா கோலாட்டம் தான் நீ போடணும்.
ஆ,
இவன் கோலாட்டம் தான் ஆடணும்.
ஆமா.
எங்க நான் எந்த ஆட்டமும் போட்டுக்கிறேன். எனக்கு ஒரு ரெண்டு மூணு செட் பண்ணி விட்டு நான் வச்சு பொழைச்சு கொஞ்சம் ஆடிட்டு
எப்படா போய்க்கா?
எப்படி பழைப்ப?
நான் எப்படியாவது என்னையால முடியல கூட பொட்டிக்காரனை வச்சாச்சும் செஞ்சுக்கிறேன் அந்த வேலையை.
ஏப்பா
ஓட்டிக்காரங்க கிளி சீட்டு எடுக்க தெரியுமா?
பொட்டிக்காரங்க கிளி சீட்டு எடுக்காது, காயில் போயிடுச்சு.
ஒட்டிக்காரர் கிளி சீட்டு எடுக்கிறா.
வேணா காயில் கட்டிக்கிறேன், எப்படி செட் பண்ணி விடுங்க ஐயா.
சரிப்பா.
எவ்வளவு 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 தேரும் அந்த மாதிரி வாங்கினா?
சரி சரி சரி.
ஓய்
அந்த பொம்மை வாங்கினா எவ்வளவு தேரும்?
லட்சம் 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 ரூபாய் வேணும்.
லட்சம் கொடுத்தாலும் கிடைக்காது.
ஆமா ஆமா.
ஆமா, உலகமே அதுக்குள்ளதான் இருக்குது.
சரி, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
சரி, வாமா அம்மா.
யாருடி?
அப்படி நறுக்குன்னு.
அண்ணா, என்ன என்னடா வேணும்?
நீ என்ன வேணும்?
நானா வந்தா என்ன பண்ணுவ?
ஆஞ்சலி.
என்னடா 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 உனது?
அடிக்காதீங்க.
நாயே
இந்த அடி போடுது காதாருக்கு குதி போகல. என்னடி அடியா அடிக்கிற?
அறுக்கு தெரியாதவனுக்கு ஏங்க, அறுக்கு தெரியாதவனுக்கு 1008 அருவாளாம்.
ஏய் ராணி அம்மா அது. ஆமா,
யாரு?
இவன் ஒண்ணுக்கே வழி இல்லையா?
நான்லாம் ஆளா மரத்தை அடியோட இருக்கிறவன் சும்மா இல்லை.
கோமாளி, ஏய் கோமாளி,
எதை வச்சு
கருக்கரவுல அறுப்பு கருக்கு இல்லையா?
கருக்கு இல்லாத அருவா வச்சு என்னடா பண்ணுவ நீ? கருக்கு இல்லாத அருவா வச்சு என்ன பண்ணுவ?
சரி.
நான் அறுத்துப்பேன்.
ஆ
அம்மா உன்னை பார்த்தா பார்த்தா ஐயோ அக்க மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்ச.
எப்படி பார்த்தா என்ன என்ன உனது? அப்படியா? அக்கா மகளாமே
அக்க மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்ச. அத்தனையும் மறந்துருச்சு அடியே உன்னை பார்த்துட்டமே ஏ ரஞ்சிதமே, உன்னை கொஞ்சிதமே,
ரஞ்சிதமே கொஞ்சமே
நான் இல்ல ஒரு வார்த்தை கூட கிடைக்கல. மாமா மக ஒண்ணு நினைச்சி மல்லிக்கு முத்து தலையில் வச்ச. மாமா மக ஒண்ணு நினைச்சி மல்லிக்கு முத்து தலையில் வச்ச. அத்தனையும் மறந்துருச்சு அடியே உன்னை பார்த்துட்டமே ரஞ்சிதமே,
ரஞ்சிதமே.
நீ நிக்க நான் மேல ஏற ஒரு இடம்.
இருக்கியா?
உன் கைய பார்த்தா
ஐயா பார்த்தா
என் அத்தை மக போல இருக்கு.
அப்படியா?
உன் காலை பார்த்தா
சரி.
என் அத்தை மக போல இருக்கு.
ஓஹோ,
ஆமா, உன் கண்ணை பார்த்தா என் அத்தை மக போல இருக்கு.
பார்த்தா அப்படியா?
உன் புள்ளைய
ஐயோ என்னடா
என்ன என்னடி எப்பா
டைம் ஓவரு. அம்மா ராணி அம்மா பாயிண்ட் பாயிண்ட் வா.
போயிட்டு வேணுமா?
Point to point.
இது என்ன அழகு
கடைசியில் கரும்புற போகணும் பொழுது விடிஞ்சா யோசனை பண்ணிக்கோ.
இருந்தாலும் இருக்கட்டும்,
இருக்கட்டும்.
அவர் ரெண்டே அடி.
காலங்களோ தாமதம்.
தாமதங்கள்.
ஏன்டா நீங்க ஆட்டு மணி இருந்து போயிருக்கோம், ஆட்டு மணி இருந்து போயிருக்கோம். ஏதோ இவங்க பெரிய மனசு பண்ணி 11 மணி ஆனாலும் பரவாயில்ல,
ஆமா
சரி
நம்மள நாடி வந்து விட்டாங்க. நாளைக்கு அர்த்தம் சொல்லலாம் அவங்கள,
சரி
சரி.
நம்ம வீட்டு குழந்தைகளா வந்து விட்டாங்க.
ஆமா
சரிம்மா
சரி மழை விட்டு போச்சு, ஆரம்பிக்கலாம் நான் சொல்லல, மனசுல அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு.
சரி. அப்படி இருந்தாலும்
அப்படி இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
தாம் வணக்கம் மலராலே பன்னி சிக்கும் கருவண்டு தேனருந்தி வாய்மணக்கும், நாம் வணக்கம் நற்றமிழால் நாள்தோறும் தேசங்கள் தோறும் பாரதியின் கவிமணக்கும், பெற்றெடுத்த தாயே தத்தெடுத்த தமிழே ஊற்றெடுத்த என் அறிவே பூ தொடுத்து தருகிறேன், செவி மடுத்து கேளுங்கள்.
ஆமா சரி ஆமா தமிழே ஆமா அப்படி ஆகட்டும்.
சீரோங்கும் புகழ் பெற்ற திருவேற்காடு பேரோங்க வீற்று வரும் தருகு மண்ணை பாரோங்க கருமாரி சரிதை பாட பாலனுக்கு ஆசை தாயா எழுதலானேன்.
காடு சரி மண்ணை சரி
நீரோடு கலந்திட்ட பால எண்ணம் நீக்கி சுவை கொள்ளுகின்ற பாவனை போல் பாரோர்கள் குறை நீக்கி காண வேண்டி பணிந்திட்டேனே, கற்றவர்களை மதித்திட்டேனே.
ஆமா சரி.
கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காதாரை, இன்பமும் துன்பமும் அறியாதாரை, தவமாய் தவம் இருந்தாலும் மீண்டும் செல்ல முடியாதாரே, அது ஒரு தாயின் கருவறை மட்டுமே.
அரை அரை ஆமா அரை கருவறை மட்டுமே தான்.
ஒரு தாயின் கருவறையிலே நாம் ஜெனிக்காவிட்டால், பிறக்காவிட்டால் இவ்வளவு தூரம் வந்து தெருக்கூத்து ஆட முடியுமா?
திறக்காவிட்டால் சரி
இப்படிப்பட்ட கலைகளை கற்க முடியுமா?
முடியாது முடியாது
பள்ளிக்கூடம் சென்று பாடங்களை படிக்க முடியுமா?
முடியாது முடியாது முடியாது
இப்படி போன்ற நம்ம நாடக கலைஞர்களை பார்க்க முடியுமா?
ஆமா. முடியாதுமா.
முடியாதம்மா.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவதை சாலவும் நன்று.
தெய்வம் நன்றி.
ஒரு குழந்தையாகப்பட்டவர்கள் ஒரு தாய் தந்து சொல் கேட்டு நடக்க வேண்டும்.
ஆமா சரி
அப்படி நடந்தால் இந்த காலம் உள்ளவரை அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கும்.
சரி ஆமாம்மா.
சென்ற இடங்களோ சிறப்பாக வாழ்ந்துடலாம். அப்படி இருந்துட்டாலும் நமது பேரு அன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய நமது நாடக ஆசிரியர் யார் தெரியுமா?
இதுதான் உரிய யாரு?
ஸ்ரீ இளையராமர் இளந்தென்றல் நாடக சபா.
ஸ்ரீ ராமலிங்கம் நாடக சபா.
அம்மா கிராமிய தெருக்கூத்து, கரும்புதுறை, பெத்தநாயக்கன் பாளையம் வட்டம், சேலம் மாவட்டம்.
ஆமா வட்டம் மாவட்டம்.
இதை சேர்ந்த இன்னும் 600 மணியை சேர்ந்த லிங்கன் ஆசிரியர்களுக்கும் மற்றும் நவம்பட்டு செல்வம் ஆசிரியர் அவர்களுக்கும் மதுர் செல்வம் அவர்களுக்கும் இன்னும் நம்மளுக்காக இன்றைய முகவீட வாசிக்க வந்திருக்கிறது அண்ணன் ராஜ அண்ணன் அவர்களுக்கும் எனக்காக அரும்பாடுபட்டு இவ்விடத்தை தெருக்கூத்து ஆடுகிறேன் என்றால் அதுக்கு இந்த மிருதங்க சக்கரவர்த்தியும் என்னுடைய ஆசான் யாரு வெங்கடேசன் பீமருடைய சேர்ந்த அவர்களுக்கும் எனது நாடக கலைஞர் அனைவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை கனிவான தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி ஆசிரியருக்கும் சரி ஆமா அவருக்கும் சரி. ஆமா. ஆமா. அவர்களுக்கும் ஆ சரி. ஆ சரி சரி. அவர்களுக்கும் ஆ அனைவருக்கும்
அப்படி இருந்துட்டாலும்
அப்படி இருந்தாலும் அம்மா இந்த பாரசமயம்
எப்படி தெரியுமா? போதும் என்று சொல்வது என்ன?
என்ன அன்னதானம்.
அண்ணாதான்.
அன்னதானம். அந்த அன்னதானத்தை காலை 11 மணிக்கு வீட்டில் வந்து சேர்ந்தேன். அண்ணன் வீட்டில் வந்து சேர்ந்த உடனே நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஆ சரி.
ஒரு பெத்த தாய் போல, பெத்த தகப்பன் போல சாப்பாடு வாங்கி வந்திருக்கேன், எழுந்து குட்டி சாப்பிட்டு தூங்குங்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க, ஆட்டம் நைட்லாம் அப்படின்னு சொன்ன நம்முடைய கோவிந்த அண்ணன் அவர்களுக்கும் இந்த மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு தேர் திருவிழா வைத்து அனைத்த ஊர் பொதுமக்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றோர்களுக்கும் பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா. தந்தையார் போல ஆமா. ஆ ஆமா. ஆமா. கோவிந்தன் கோவிந்தன் சரி. முன்னிட்டு. ஆமா. ஆமா. சரி. சான்றோர்களுக்கும். சரி. அப்படி
இன்னும் எப்படி தெரியுமா? கிராமிய தெருக்கூத்து கலை Selvam YouTube channel லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை டச் பண்ணுங்க.
கலை சேனல் Selvam YouTube channel. ஆமா. ஷேர் பண்ணுங்க. ஆ ஆமா.
அப்படி டச் பண்ணால் எங்களுடைய அனைத்து நாடகங்களும் நீங்க உங்க செல்லில் பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். அப்படி ஆ
அப்படி இருந்துட்டாலும் இந்த பார்சாபிக்கு முன்னாக வந்தனே, நான் யார், என் பெயர் என்ன தெரிவிக்கிறேன் வா.
இருந்துட்டாலும் ஆ நீங்கள் யார், பேர் என்ன?
அம்மா மந்தார முல்லை சூடி மங்கை அருகில் கூடி கேளடி தோழி. அம்மா பாஞ்சாலி என்னும் மங்கை நானே. அம்மா சோலை கோயிலை போல வாழை பருவம் இல்ல.
அம்மா அண்ணா அண்ணா அம்மா அண்ணா தடை கொடுங்க பாஞ்சாலி என்னும் அது.